அன்பானவர்களே, my dear beautiful people in the world, ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஆமாம், நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகள், ரொம்ப சின்ன நாடு நார்வே, பயங்கரமான சின்ன நாடு, ஐம்பத்தி மூணு லட்சம் பேரோ என்னமோ தான். பட் உலக நாடு எல்லாத்துக்கும் அவங்க வந்து வாட் பணம் கொடுக்குறாங்க, கடன் கடன் கொடுக்குறாங்க. உலக நாடு அமெரிக்கா கூட வாங்கி வச்சுன்னுக்குது. நான் என்ன சொல்ல வரேன்னா, வெறும் ஐம்பத்தி மூணு லட்சம். எப்போ வந்து நார்வேல எண்ணெய் கிணறுகள் இருக்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, ரொம்ப ரொம்ப கஷ்டத்தில் இருந்தவங்க ஒரு காலத்தில். தென் ஆஃப் வேர்ல்ட்ஸ் அந்த எண்ணெய் கிணறுகள் மூலியமாக கிடைத்த வருமானத்தை ஒரு ட்ரஸ்ட் மாதிரி ஒன்று ஃபார்ம் பண்ணி மொத்த லாபத்தையும் அந்த சேமிப்பாக போ உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகள் அந்த ஷேர்ஸ் எந்தெந்த எந்தெந்த கம்பெனி எவ்வளோ கம்பெனி உலக நார்வே ஷேர்ஸ் இல்லாத நாடே கிடையாது. அவ்வளோ பணத்தையும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நாட்டு மக்களுக்காகவே அதை பயன்படுத்துகிறாங்க. அதுலேருந்து பத்து பைசா எடுக்க மாட்டாங்க. எஸ், அவங்க மக் ஜப்பான் மக்கள், ஆமாம், ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அந்த தப்பை சரி செய்வதற்காக அந்த மக்கள் வாழ்வாங்க. நார்வேயில் போய் நீ வேலை செய், உன் சம்பளம் என்ன தெரியுமா? ஜப்பானில் போய் நீ வேலை செய், உன் சம்பளம் என்ன தெரியுமா? அங்கெல்லாம் ஆமாம், அமெரிக்கா மாதிரி ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால், அமெரிக்காவில் ஒரு மணி நேரம் வேலை செஞ்சால் ஆமாம் முப்பது டாலர் கொடுக்கணும், தேர்ட்டி டாலர்ஸ். இங்கே அதுக்கு தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு நல்லா படித்த பிள்ளைகள் ஆமாம் போயிடுங்க. இப்போ ஜப்பானில் போய் வேலை பண்ணுங்கள், நார்வேல போய் வேலை பண்ணுங்கள். But you must have a correct papers. இந்த இல்லீகல் இமிகிரன்ஸ் மாதிரிலாம் ஒன்றும் இங்கேயே இருக்கலாம். இந்தியாவில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறான். இந்தியா வந்து திருந்தாது, இந்த ஜென்மத்தில் திருந்தாது. இயற்கை வந்து ஏதாவது இவர்களுக்கு பேரிடர்கள், அழிவு, ஆமாம், கொத்து கொத்தா மக்களை வந்து சாவடிப்பது, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு தான் அதுக்கப்புறம் தான் இவங்க திருந்துவாங்க. இவங்க திருந்த மாட்டாங்க. காலங்காலமாக திருந்தலை, இன்றைக்கி அது திருந்த போகிறான். ஸோ பட் இங்கே நம்ம ஊரில் படித்த பிள்ளைகள் தயவு செஞ்சு ஜப்பான், அமெரிக்கா, நார்வே அந்த மாதிரி நாட்டுக்கு வேலைக்கு போயிடுங்க. கஷ்டப்பட்டாங்க போயிடுங்க. இங்கே இருந்து ஏன் கஷ்டப்படுற, பிச்சை எடுக்கிற கட்சிக்காரன் ஒன்று நல்ல கையாக யூஸ் பண்ணின்னு இருக்கிறான், பார்த்துக்க.